அல் அமீன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு இலக்கிய பூங்கா துவக்க விழா. மதுரை கோ புதூர் அல் அமீன் மேல்நிலைப்பள்ளியில் சி ஏ கணபதி ஜி கஸ்தூரிபாய் அறக்கட்டளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கல்விக் கொடை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் மற்றும் அல் அமீன் நகர் ஜமாத் தலைவர் முகமது இலியாஸ் தலைமை தாங்கினர். தலைமையாசிரியர் ஷேக் நபி மற்றும் முதுகலை கணித ஆசிரியர் தமிழ்குமரன் முன்னிலை வகித்தனர். சி ஏ கணபதி ஜி கஸ்தூரிபாய் அறக்கட்டளையின் சார்பாக முப்பது மாணவர்களுக்கு வாஷிங் மெஷின், குளிர்சாதன பெட்டி, டேபிள் பேன், கிரைண்டர், மின் விசிறி, டூல்ஸ் கிட், மிக்சி, நூறு மாணவர்களுக்கு பள்ளிச் சீருடைகள் மற்றும் அறுநூறு மாணவர்களுக்கு மதிய சிறப்பு உணவு வழங்கி கௌரவித்தனர். தமிழ் ஆர்வலர் ஆதித்தா மற்றும் அரிமா மாரியப்பன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர்களின் சேவைகளை பாராட்டி மரியாதைக்குரிய நீதிபதி விஜயராணி அவர்களுக்கு நீதிச்செம்மல் விருது, இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையர் செல்வி அவர்களுக்கு ஆன்மீகச் செம்மல் விருது, வழக்கறிஞர் லட்சுமி அவர்களுக்கு சமூக காவலர் விருது மற்றும் தமிழ் ஆர்வலர் ஆதித்தா அவர்களுக்கு கல்வி புரவலர் விருது ஆகிய விருதுகளை பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். மேலும் மதுரை மாவட்டத்தில் படிக்கின்ற அனைத்து மாணவ மாணவியர்களின் தனித்திறன் மற்றும் இலக்கிய படைப்பாற்றலை வளர்க்கும் விதமாக பள்ளியில் இலக்கிய பூங்காவை சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய நீதிபதி விஜயராணி துவக்கி வைத்தார். தொழிற்கல்வி ஆசிரியர் முகைதீன் பிச்சை வரவேற்புரையாற்றினார். தமிழாசிரியர் தௌபிக் ராஜா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். முதுகலை ஆசிரியர் முகமது ரபி நன்றியுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
இறைவனுக்கே எல்லா புகழும். நமது அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் இன்று சி ஏ கணபதி ஜி கஸ்தூரிபாய் அறக்கட்டளையின் சார்பில் கல்வி கொடை வழங்கும் விழா இனிதே ஆரம்பமாகிக் கொண்டு நடைபெற்று வருகிறது.